Welcome to our channel. நம்ம பாம்பன் பாலத்தோட அப்டேட் வந்து ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ பாம்பன் பாலத்தோட பணிகள்லாம் நிறைவடைந்து சிஆர்எஸ் வந்து அப்ரூவலும் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் சிஆர்எஸ் வந்து ஒரு சில குறைகளை சுட்டி காட்டியிருந்தார். அதை வந்து ரயில்வே துறையை நிவர்த்தி பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் அது மிகப்பெரிய பேசப்பட்டனால ஒரு குழுவெல்லாம் அமைச்சு அதை வந்து எல்லாருக்கும் தக்க பதிலடி கொடுத்து ரயில்வே துறை வந்து இப்போ பாம்பன் பாலத்தை திறக்கிறதுக்கு ஒரு ஆயத்தமாயிட்டாங்க. பிப்ரவரி மாதம் பாலம் திறக்கப்பட இருக்குது. அதுக்கான ஒரு முன்னெடுப்பாக நம்மளோட பாம்பன் பாலத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு முன்னோட்டம் வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு பிரத்யேக காணொலி தான் உங்களுக்கு நான் இப்போ காட்ட போகிறேன். ஸோ இப்போ வந்து ரோடு பிரிட்ஜ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரோடு பிரிட்ஜில் வந்து நம்ம ரயில்வே துறை சார்பாக வந்து ஒரு தற்காலிக மேடையானது அமைக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஸோ அது எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிடுவாங்கன்னு பார்ப்போம். ஸோ இது வந்து இந்த ஒரே நாளில் வந்து அதை செட்டப் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குது, இந்த என்ன மாதிரி நடக்க போகுது, அந்த விழாங்கிறது மண்டபத்தில் நடக்குதா, ராமேஸ்வரத்தில் நடக்கா, இல்லை வந்து நம்ம பாம்பன் பாலத்தில் வந்து நம்மளோட பாரத பிரதமர் வந்து இந்த ரயில் சேவை துவங்கி வைக்க போகிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இதெல்லாம் இருக்கட்டும், நம்மளோட பாம்பன் பாலத்தை பற்றி பார்த்துட்டு வந்துடுவோமா. கிட்டத்தட்ட 2019 இல்லை 20 அடிக்கல் நாட்டி பல வருட உழைப்பு, பல பேரோட கனவு, நம்ம இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய அடையாளமாக பாம்பன் பாலம் வந்து இப்போ திகழ்ந்திருக்கு. ஸோ இந்தியா வந்து ரொம்ப பெரிய முன்னேற்றம் பொருளை, அதாவது டெக்னிக்கல் ரீதியாக மிகப்பெரிய அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு நம்மளோட புதிய பாம்பன் பாலமும் செனா பாலமும் வந்து மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருக்குது. ஸோ ரெண்டு பாலத்தோட இனாகிரேஷனும் பிரதம மந்திரி அவர்கள் வந்து துவங்கி வைப்பார். கண்டிப்பாக வந்து அப்படி துவங்கும் போது காஷ்மீர் முதல் ராமேஸ்வரம் ஒரு ரயில் விடுவாங்களா அப்படின்னு கண்டிப்பாக நம்ம எதிர் பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா ரெண்டு பாலமும் உலக லெவலில் வந்து ரொம்ப முக்கியமான பாலம். ஏன்னா செனாப் பாலம் அப்படிங்கிறது உலகத்திலேயே மிகவும் உயரமான பாலம். பாம்பன் பாலம் அப்படிங்கிறது இப்போ கட்ட நம்ம புதிய பாம்பன் பாலம் ஆசிய கண்டத்திலே முதல் செங்குத்து தூக்கு பாலம். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஸ்டேஜ் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நம்ம வந்து நிறைய அப்டேட் இந்த பாலத்தை பற்றி பார்த்துட்டு இருந்தோம்ல, அப்போ உங்களுக்கு நான் நிறைய டீட்டெயில்ஸ்லாம் சொல்ல தேவையில்ல. ஸோ அதை நம்ம நேரடியாக போயிடலாம். இப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாம்பன் பாலத்தோட அப்டேட் நம்ம பார்த்து பார்த்து ஃபுல்லாக இருக்குது. நம்ம ரயில்வேயை மட்டும் நம்ம சேனலில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறனால இதை வந்து நம்ம செப்பரேட்டாக போடுறோம். ஏன்னா வந்து நம்ம சேனல் வந்து முழுக்க முழுக்க ரயில்வே சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதை மட்டும் தான் நம்ம போடுறோம், இன்ஃபர்மேஷன். ஸோ வந்து அடுத்து நம்ம என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டபம், அதாவது பாம்பன் பாலத்துக்குள்ளே என்ட்ராம்ல அந்த சைடு நிற்கிறேன். இப்போ என்ன வண்டி நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட லெஜெண்ட்ரி போட் மெயில் கிட்டத்தட்ட 1914 தனது பயணத்தை துவங்கி தற்போது 2025 ஆயிருச்சு. நூற்றாண்டுகள் கடந்து இயங்கி கொண்டிருந்த ரயில் தான் முதல் முறையாக இந்த ஒரு முன்னோட்டத்துக்காண்டி விட்டு பார்க்க போகிறாங்க. பராமரிப்புக்காண்டி மண்டபம் திருப்பதி ரயில் போயிருந்தாலும் நமக்கு வந்து இந்த ரயில் தான் கணக்கில் வரும். ஏன்னா வந்து இதுதான் அஃபிஷியலாக விடுறாங்க. அது வந்து பராமரிப்புக்காண்டி போயிருக்கு. போட் மெயில் அப்படிங்கிறது வந்து ஒரு வரலாற்று ரயில், அதை தான் வந்து பிஎம் இனாகுரல் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ நம்ம வந்து பாம்பன் பாலத்தோட மையப்பகுதிக்கு வந்துட்டோம். ஸோ பழைய பாலம், அதாவது ஷெர்ஷர் அந்த ஸ்பேன் வந்து முழுமையாக தூக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் வந்து ப்ரெஸ் பீப்புள்ஸாக அஃபிஷியல்ஸாக நிற்கிறாங்களான்னு தெரியல. ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ட்ரெயின் மூவ்மெண்ட் ஆயிருமா இல்லை வந்து கப்பல் வரப்போகுதா பொறுத்தது பார்ப்போம். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் தற்போது வர கப்பல் வர நம்ம கண்டிப்பாக நம்ம முதல்ல கடக்க போகிற கப்பல் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்திய கடலோர காவல்படை கப்பல் தான் கடக்கும். ரயில்வே துறை சார்பாக இந்த ஒரு முன்னெடுப்பு பண்ணினாலும் வந்து பாலத்தில் வந்து அந்த டிராஃபிக் அப்படிங்கிறது ஏற்படவே இல்லை மக்களே. சூப்பராக வந்து அதெல்லாம் கிளியர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பாலத்தில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் டிராஃபிக் ஏற்படும்னு. இப்போ இவ்வளோ தூரம் இது போடும்போது அவங்க வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளோட புதிய செங்குத்து பாலமானது தூக்கப்பட இருக்குது. ஸோ அது வந்து நான் உங்களுக்கு கவர் பண்ணல, தூக்குனதுக்கப்புறம் தான் கவர் பண்ணேன். அது வந்து பின்னாடி வரும், எப்படி தூக்குறாங்க எப்படி இறக்குறாங்கிறது. இப்போ வந்து ஃபுல்லாக தூக்கிட்டாங்க. அதாவது நம்மளோட கடலோர காவல் படைக்கு சொந்தமான கப்பல் வந்து வரப்போகுது. இப்போ நம்மளோட பாலத்தில் வந்து சிகப்பு கலர் லைட் எரியும் பார்த்தீங்கன்னா, அதாவது பச்சை கலர் லைட் எரியுது. பச்சை கலர் லைட் எதை குறிக்குதுன்னா கப்பல் கடந்து செல்லலாம் அப்படிங்கிற ஒரு சிக்னல். ஒரு சைரன் அடிப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து ஆடியோலாம் ரொம்ப கிளியராக இது பண்ண முடியல, கேட்ச் பண்ண முடியல. ஸோ பாலத்தில் வந்து காற்று எந்தளவு இருக்கும், அது மாதிரி இரைச்சல் சவுண்ட் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தற்போது வந்து கப்பல் வர லேட் ஆகிறான்னா இந்த மீன்பிடி விசைப்படகுகள் வந்து கடந்து போகுது. ஸோ இவங்க வந்து அந்த இதை பயன்படுத்தி வந்து இப்போ கடந்து போகிறாங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாக இந்த வழியானது அடைக்கப்பட்டிருந்துச்சு. தற்போது இவங்க கடந்து போகிறனால, அந்த திறக்கிறனால வந்து இவங்களும் இப்போ கடந்து போயிட்டுருக்காங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக வருங்கிறனால நான் வந்து நிறையவே கிளிப் வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்மளோட இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான கப்பலானது வீரர்களோட நம்மளோட புதிய பாலத்தை கடந்து, அதாவது வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதியை நோக்கி போகுது. ஸோ ரெண்டு பாலமும் ஒன்றாக திறக்கப்பட்டிருக்கு. வரலாற்றிலே முதல் முறையாக எப்படியும் வந்து நம்மளோட பழைய பாலத்தை ரிமூவ் பண்ணிடுறாங்க. ஒரு hats off salute for Indian railways and வந்து நம்மளோட கவர்மெண்ட்டுக்கும். ஸோ இந்தியா வந்து எந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சது பார்த்தீங்களா, என்ன எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கப்பல் வந்து நம்மளோட பாலத்தை கடந்து, அதாவது கடந்து இந்த பகுதிக்கு போயிட்டுருக்கு. எக்ஸ்க்ளூசிவாக நம்ம வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்படி கூட இருக்கலாம் அந்த இனாகரல் செரமோனி அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு பிரம்மாண்டமான விழாவுக்கு வந்து நம்ம தயாராகிக்கிட்டு இருக்கோம். ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சிருக்கோம். அதோட ஒரு வெளிப்பாடு தான் இந்தியா வந்து உலக லெவலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ வந்து கண் முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் இப்போ வந்து இந்த சைடில் இருந்து உங்களுக்கு பாலம் காட்டுறேன். எந்த அளவு நம்மளோட அந்த புதிய பாலமானது தூக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, பேருந்து பாலத்திற்கு இணையாக வந்து அந்த ரயில்வே ட்ராக்கான தூக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 700 டன்னுக்கு மேலே எடை உள்ள ஒரு ராட்சசனை வந்து தூக்கி நிப்பாட்டியிருக்காங்க. எந்த அளவு ஒரு பொறியியல் அதிசயம், எந்த அளவு அந்த நம்மளோட இன்ஜினியர்ஸ்லாம் அதை வந்து செஞ்சு முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது நமக்கு வந்து ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயமா இருக்குது.
நம்மளோட பாலம் வந்து கீழே இறங்க போகுது. கிட்டத்தட்ட 700 டன் ராட்சசனை வந்து
கீழே இறக்குறாங்க. ஸோ அது வந்து நான் ரொம்ப வேகமாக காமிச்சிருப்பேன். ஏன்னா வந்து அது நம்ம வந்து ஸ்லோவாக போட்டோம்னா கிட்டத்தட்ட 3 நிமிடத்திற்கு மேலே ஆகுது. அதனால் வந்து நம்ம வந்து கிளிப்பு உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு போர் அடிச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி நம்ம அதை காமிச்சிக்கிட்டு இருக்கோம்.
தெரியல ப்ரோ. காலையில் நல்ல ஸ்பீடு. நான் வந்த பாலம் வந்து வெற்றிகரமாக இறக்கப்பட்டாச்சு. நம்மளோட ரயில் வந்து உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பாலம் இறக்கப்பட்டு சிக்னல் கொடுத்துட்டாங்க. சிக்னலுக்காண்டி ரயில் வந்து காற்று கிடந்த ரயில் வந்து இப்போ கப்பல் கடந்ததுக்கப்புறம் வந்து ரயில் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கு. ரொம்ப தூரமாக இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ நம்மளால் நம்ம மொபைலில் இவ்வளோ தான் ஜூம் பண்ண முடியும். நம்மளால் முடிஞ்சளவு நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்மளோட லெஜெண்ட்ரி போட் மெயில் வந்து மெல்ல மெல்ல வந்து உள்ளே வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ வண்டி வந்து நிற்க போகிற மாதிரி தெரியுதுங்க. அது எங்கனக்குள்ளே நிப்பாட்டுறாங்கன்னு தெரில. ஸோ பாப்பா எங்கனக்குள்ளே நிப்பாட்டுறாங்க அப்படின்னு. பழைய பாலம் வந்து திறந்தே தான் வச்சுருக்காங்க. காரணம் என்னென்னா அதை மறுபடியும் மூடிட்டு திறக்கிறது அப்படிங்கிறது வந்து கஷ்டம். ஸோ மறுபடியும் போன கப்பல் வந்து ரிட்டன் போகலாம், இல்லைன்னா மறுபடியும் ஒரு ஒத்திகை பார்க்கலாம், அதுக்காண்டி கூட வச்சுருப்பாங்க. நம்ம ரயில் வந்து எவ்வளோ பைய போகுது பார்த்திங்களா. ஆனால் இந்த மாதிரி நார்மல் இந்த மாதிரி ஸ்பீட்லலாம் போகாது. கண்டிப்பாக கமர்ஷியல் ரன், அதாவது பயணிகளோடு அந்த ரயில் இயங்க ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட 55 கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிறது கான்ஸ்டண்ட்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு பிரத்யேக காட்சி பார்த்துட்டு இருக்கோம். அந்த பச்சை கலர் கொடி காட்டிட்டு ஒரு போலீஸ் அதிகாரி நிற்கிறாரு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்ம பிரதம மந்திரி இனாகரல் பண்ணுவாரான்னு தெரியல. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். இந்த மாதிரி தான் இருக்க போகுது அப்படிங்கிறது இதிலிருந்து தெரியுது வெளிப்பாடாக. ஸோ இதை வந்து மக்களே, இதை வந்து நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து இனாகரில் வந்து கலந்து கொள்ள முடியாட்டியும் பாருங்கள். பாலத்தில் பிளாக் அவுட். ரயில் வந்து அங்கே நின்றுச்சு. ஸோ இங்கே வந்து அவங்க கொடி காட்டுறாங்க. அந்த கொடி காட்டுனதுக்கு ஏற்ற மாதிரி தான் ரயில் புறப்படும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ரயில்வே சார்பாக ட்ரோன் மூலியமாக அந்த வீடியோ கவரேஜ் வந்து பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ரயிலுக்கு சிக்னல் கொடுத்துட்டாங்க. ரயில் வந்து புறப்பட்டுருச்சு. நான் இந்த எலக்ட்ரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆயிருந்துச்சுன்னா நமக்கு வந்து வந்தே பாரத்தே விட்டுருப்பாங்க. கண்டிப்பாக வந்து செனாப்லேயும் வந்தே பாரத்தான் ட்ரையல் பார்த்தாங்க. ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே இந்த வாலாந்திரவை அப்படிங்கிற இடத்துல வந்து ரயில் பாதை மாற்றி அமைக்கப்படுறனால வந்து மின்மயமாக்கல் பணிகள் வந்து நிறைவடையல. பாம்பன் பாலத்தில் மட்டும்தான் நிறைவடைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ராமேஸ்வரம் தான் வந்தே பாரத் வந்துடும். எலக்ட்ரிஃபிக் முடிஞ்சதுக்கப்புறம் அது எங்கேருந்து விட போகிறாங்க, சென்னைக்கா அல்லது திருப்பதிக்கா அப்படிங்கிறது தெரியல. ஸோ பார்ப்போம். கண்டிப்பாக ரெண்டுமே ஒரு ரொம்ப மேஜரான இடம். அதே மாதிரி அமிர்த் பாரத் ரயில்களும் வரும். பாலம் திறந்ததுக்கப்புறம் நிறைய புதிய ரயில்கள் வர இருக்குது. நூற்றாண்டுகளாக ஓடிய போட் மெயில் வந்து கம்பீரமாக நம்ம பாலத்தை வந்து கடந்து போகுது. அந்த பிரத்யேக காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ராமேஸ்வரம் போன ரயில் வந்து திரும்பி வந்து மண்டபம் நோக்கி புறப்பட்டு வந்துருச்சு. இருந்தாலும் மறுபடியும் வந்து ரயில் வந்து நின்றுருக்கு. மறுபடியும் அந்த மாதிரி ஒரு ரிஹர்சல் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அப்படியே கொடுப்போம். ரயில் வந்து மீண்டும் வந்து மண்டபம் நோக்கி புறப்பட்டு சென்றிருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. மீட்டர் கேஜ் ஏராவில் உள்ள ஒரு ஃபோட்டோ வந்து இப்போ ரீசெண்டாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்டாக இருக்கும். அதாவது பிரிட்டிஷ்காரங்க வந்து பாம்பன் பாலத்தை திறக்கும் போது போட் மெயில் ரயில் வந்து இப்படி தான் நிப்பாட்டி இனாகரல் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த இனாகரல் இருக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. இந்த ரயில் சென்று முடியும் போது நம்மளோட வீடியோவும் நிறைவடைந்திடும். ஸோ நம்ம நாட்டோட தொழில்நுட்பம், நம்ம நாட்டோட வளர்ச்சி எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் எதுவுமே பேசவே கூடாது. நம்ம வந்து எப்பயுமே வந்து பாசிட்டிவாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி எல்லாமே நடந்திருக்கு பாசிட்டிவாகவே. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஏற்கனவே சொன்னேன் பிப்ரவரியில் பாலம் திறக்கப்படும், அதுக்கான முன்னோட்டம் பார்த்துட்டாங்க. ஸோ நம்ம நாட்டை நேசிப்போம், நம்ம நாட்டில் உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம பெருமையாக வெளியில் பேசலாம். இந்தியன் என்று சொல்வதில் எல்லாரும் பெருமை கொள்ளுங்கள். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.